ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கோயம்புத்தூர் ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம். குக்கர் காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கிறோம். ரீஃபைண்ட் ஆயில் கொஞ்சம், தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துட்டு கடுகு, சீரகம், அதுக்கப்புறம் வெள்ளைப்பூண்டு, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை ஆனதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி எடுத்து அது கூட சேர்த்திக்கிறேன். அது கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் 3 தக்காளி, கொஞ்சம் உப்பு, மஞ்சள் பொடி சேர்த்துட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணுறேன். அதுக்கப்புறம் காரத்துக்கேற்ப வரமிளகா நான் 3 எண்ணெய் போட்டுக்கிறேன். அதை 2-3 எண்ணெய் கட் பண்ணி அதுக்காக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அப்படியே ஒரு கலக்கு கலக்கி விட்டு அதுக்கப்புறம் அரை டம்ளர் பருப்பு, ஒரு டம்ளர் அரிசி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கழுவிட்டு எடுத்து வச்சுக்கணும். ஊற வச்சிடுறேன். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த இது ஃப்ரை ஆனோடனே ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி விடுறேன். ஏன்னா பருப்புக்கு சேர்த்து தண்ணி விடுறனால கொஞ்சம் கொல கொலன்னு வரனால வேணுங்கிறனால நான் அப்படி வந்து 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்திட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு கலக்கிட்டு கொதி வந்தோடனே அந்த அரிசி உள்ளே போட்டுடுறேன். போட்டுட்டு உப்பு எவ்வளோ லெவலில் இருக்குதுன்னு பார்த்துட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும், ஏன்னா அரிசி இருக்கனால கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா வேகிறப்போ கரெக்டாயிரும். இப்படி ஒரு கலக்கு அப்படி ஒரு கலக்கு கலக்கிட்டு அதுக்கப்புறம் குக்கரை மூடி வச்சு சல் சல்னு ஒரு 3 விசில் 4 விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணால் கம கமன்னு கோயம்புத்தூர் ஸ்பெஷலுக்கு பருப்பு அரிசி சாப்பாடு ரெடி.